Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. So இன்றைக்கி நம்ம பார்க்குறது Uppada collection. ஒரு கஸ்டமர் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த கலெக்ஷன்ஸை வந்து அப்படியே பார்த்துட்டு இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் காட்டுறேன். ஆனால் அப்படியே அதை ஓப்பன் பண்ணி காட்டுங்கண்ணே. ஸோ Uppada collections வந்து எப்படி இருக்குன்னா, இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைனில் இருக்குது. இதில் முந்தான ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக வந்துடுது. சாரி உள்ள ஃபுல்லாமே இந்த மாதிரி பாக்ஸ் டிசைன் வந்து பார்டர் வந்து ஃப்ளாரல் டிசைனில் வருது. டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது உப்படா டிசைன், உப்படா சில்க்கு. இதில் கலர்ஸ் இருக்குது. ஸோ இந்த உப்படா சில்க் வந்து ரேட் பார்க்கலாம். 1090 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது.
அதில் நாலு கலர், அதில் பூரா வேறு டிசைன் வரும்.
ஸோ இதெல்லாம் 4 கலர்ஸு. ஸோ இந்த 4 கலர்ஸையும் நம்ம பார்த்துருவோம்.
சேமா வேணும், சேமா இருக்கும். சேமா வேணும்.
ஸோ இதில் வந்து 4 கலர்ஸ் இருக்குது, அதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம்.
சேமா முகத்தாரம்மா போய் நில்லு.
முந்தான, இது ப்ளவுஸு, ஒரு சாரீ உள்ள ஃபுல்லாமே இந்த லுக் டபுள் சைடு பார்டர் வந்துடுது கான்ட்ராஸ்டாக.
இது பனாரஸ் சாஃப்டிமா, பனாரஸ் சாஃப்டி டிஜிட்டல். பனாரஸ் சாஃப்டிலே டிஜிட்டல் கோல்டு போட்டாங்க.
ஓகேண்ணே.
இப்போ டிஜிட்டலில் வந்துருக்கு. 1010 ரூபா, 1040 ரூபா அப்படி ரேட்டு வரும்.
ஸோ இது டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அதை அதில் வந்து கலர்ஸ் இருக்குது, அதை நம்ம இப்போ பார்த்துடலாம்.
அடுத்து பூரா ஒவ்வொன்றும் ஒரு டிசைனாக ஒரு கலர் வராது எதுலையுமே.
ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு. நல்லா ஷிம்மரியாக இருக்குது பாருங்கள் ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி லுக்கில் இருக்குது, டபுள் சைடு பார்டரோட.
1600 ரூபா ரேஞ்சில் வந்து இருக்கு. இந்தியன் சாரி பூரா. அதுக்கு பூரா 1000, 1100 அந்த மாதிரி தான் இருக்குது.
ஸோ இது வந்து ஒரு ரெட்டில் பார்த்தோம் இல்லையா? அடுத்து வந்து என்ன கலர் இருக்குன்னு பார்க்கலாம்.
வேணும்னா அந்த மாதிரி ஒன்று காட்டுறேன். 1100.
பட் எனக்கு அந்த லாவெண்டர் தாங்க, அந்த வயலட் தான் பிடிச்சிருக்கு.
ஃபோன் பரவாயில்லையா?
ஸோ இது பார்க்கலாம்.
பனாரஸ் டிஜிட்டல்க்கா
இது க்ரீன் அண்ட் ப்ளூ. இது முந்தான க்ரீனு, ப்ளவுஸ் க்ரீனு, பார்டர் வந்து ப்ளூ அண்ட் க்ரீன் கான்செப்டில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உருவம் வருது. ஸோ டிஸ்பிளே பண்ணியிருக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் டிசைன் தான் வருது, உருவம் வரல. ஸோ ஒவ்வொரு சாரீ இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்டர்னில் இருக்குது.
1165 ரூபா.
ஸோ அடுத்த சாரீ இது அதிலே வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்ச் முந்தான, ஆரஞ்சில் ப்ளவுஸு, ஆரஞ்ச் பார்டர் வந்துடுது.
என்னம்மா வேணும்?
ஸோ டபுள் சைடு உங்களுக்கு வந்து பார்டர் வந்துடுது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் இருக்குது. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இது வந்து Uppada silk. So Uppada silk பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நல்லா திக்கனாக இருக்கும். பேக்ரவுண்ட் பாருங்கள், சுத்தமாக டிரான்ஸ்பரன்சி இருக்கா. சிங்கிள் தான் எடுத்து காட்டுறேன். ஒரு ஷைனிங்னஸும் இருக்கும். சூப்பராக இருக்குது சாரீ.
ட்ரிபிள் பார்டர் இந்த இருக்குல்லம்மா, அந்த மாதிரி சேலை எவ்வளோ தான் வரும்.
ஸோ அதில் வந்து பிளாக் பார்டர் இருக்குது இதில். இந்த கேட்லாக் சூப்பராக இருக்குது. ஸோ இது ஓப்பன் பண்ணி பார்ப்போம் கண்டிப்பாக. ஸோ கஸ்டமர் பிஸியாக இருக்காங்க, நம்ம பார்த்துடலாம். சூப்பராக இருக்குங்க அந்த சாரீ கலர் காம்பினேஷன்.
இதான்
இது பாருங்க, இதுதான் முந்தான, இது blouse.
இதுதான் அந்த இருக்குல்ல, அந்த golden colour golden colour golden colour இருக்கா?
Saree உள்ள ஃபுல்லாக அந்த டிசைன் வந்துடுது.
அந்த மாடல் தாங்க அது. எல்லாமே கிடையாது, இது மட்டும் தான்.
ஐயோ சாரி சாரி. இது முந்தான, இது ப்ளவுஸு, இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனு. ஓகேண்ணே. ஸோ சூப்பரான கலெக்ஷன் இன்றைக்கி நம்ம Uppada collections நம்ம பார்த்தாச்சு. உப்படால புதுசாக வந்திருக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தான் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.